Hi hello guys, welcome to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ வருது நமக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேப்பனப்பள்ளியில் எருது விடும் விழா நடத்துகிறாங்க வேப்பனப்பள்ளி பக்கம். அன்றைக்கி அங்கே தான் போக போகிறோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம ஊர்லேருந்து மாடு, அதாவது பார்த்தீங்கன்னா இது கறவை மாடு தான், அதாவது நாட்டு கறவை மாடு. அதனால் பார்த்தீங்கன்னா எருது விடும் விழாவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் தைரியமாக, ப்ரைஸ் அடிக்குன்னு சொல்லிட்டு. இது எதுக்குன்னா டைமிங்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம போனால் வின் பண்ணோம். அதுக்கான ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அலோகேட் பண்ணுவாங்க, நம்ம வாங்கிக்கலாம். நம்ம ஊரில் நம்ம தம்பியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கிளம்புனாங்க. சரி நம்மளை கூப்பிட்டாங்க, நாமளும் அப்படியே பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியில் டீசல் போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் guys. Morning four o'clock கிளம்புனா நல்லா செம குளிர். அதுவும் அவங்க டாப்பில் உட்காந்து போனாங்க, பயமாக தான் இருந்துச்சு. சரி ஆனால் டைமிங்குள்ளே போகணுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாம் கிளம்பியாச்சு ஒரு வழியாக. இதில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா காய்ஸ், இந்த மாடு வாங்கி நம்ம டூ டேஸ் தான் ஆகுதான். பட் எந்த நம்பிக்கையில் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரில. வின் அடிக்கின்ற ஒரு நம்பிக்கை தான். பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி போயிட்டுருக்கோம். இப்போ ஃபோர் தேர்ட்டி சம்திங் ஆகுது. போகிற வழியில் சரி டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாமளும் பார்த்து ஒரு நல்ல கடையாக நிறுத்தினோம். இங்கே பார்த்தீங்கன்னா மார்னிங்கே நம்ம பசங்க சரியான சேட்டை பண்ணிட்டானுங்க. டீ கடையில் போட்டு ஒரு அலப்பறை பண்ணிட்டு வந்துட்டானுங்க. ஏன் கேட்குறீங்க, டீ குடிச்சிட்டு ஒரு வழியாக நம்ம கிளம்பிட்டோம். பார்க்குறீங்க இல்லைங்களா, கிருஷ்ணகிரி பக்கம் வந்துட்டோம் நாம். கிருஷ்ணகிரி ஆ வந்துடுச்சு மெயின் பைபாஸ். அதாவது இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இங்கேருந்து லெஃப்ட் கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக போனால் கிருஷ்ணகிரி டோல்கேட் வந்துடும். டோல்கேட் தானா டேரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே தான் சர்க்கிளில் தான் இருக்குது. ஓகேங்களா. ஆனால் என்ன ஒன்று ஹைலைட்னா, இதில் ஸ்டார்டிங் ஏறும்போது எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு. பட் கிருஷ்ணகிரி அங்கே தாண்டறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சரியான குளிர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க மேலே பெட்ஷீட்டு போத்தின்னு படுத்துன்னுக்குறாங்க. அவங்களுக்கு அப்பயும் தாங்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா guys கொஞ்சம் சேஃப்டியாக ப்ரிப்பேர் பண்ணி கிளம்புங்க பெட்டர். எதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கான். ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஏன்னா இது வாங்கி டூ ஆர் த்ரீ டேஸ் தான் ஆகுது ஜஸ்ட் now. இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு தெரியும், ஒரு மாடை அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா கையிலேருந்து செலவு பண்ணுவாங்க. ஜெயிச்சா ஓகே, ஜெயிக்கலனாலையும் செலவு பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் கூட அடக்கிறதுக்கு ஆளுங்க அங்கே சப்போர்ட்டு வேணும். அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்பவே முக்கியம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம காய்ஸ் டோல்கேட்டுக்கு வந்துட்டோம். மார்னிங் ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக்கே ரீச் ஆகிட்டோம் இங்கே ஒன் ஹவர்லேயே. பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக டோலை கட்டிட்டோம். வெள்ளையும் பார்த்தீங்கன்னா திமிரிட்டே இருந்தான். மேலே இருந்தவங்களாம் கொஞ்சம் நேரம் அவனை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் போட்டு இறுக்கு கட்டிட்டோம் நாம். இந்த கயிறு இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் நவுத்தி போட்டு கட்டிட்டோம். டோலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரு வழியாக டோல் கட்டிட்டு நம்ம கிளம்பணும் காய்ஸ்.
எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஒசூரில் இருக்கும்போது இந்த அளவுக்கு குளிர் தெரியல. நம்ம ஊருக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் அங்கே போகிறோம் இப்போ. அதனால் பார்த்தீங்கன்னா குளிர் பயங்கரமாகுது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா நாம தான் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் ஃபைவ் எருது வந்து நம்ம தான் என்ட்ரியே. அதனால் இடம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலாம் கைஸ், இப்போ எந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் தண்ணி மட்டும் இவங்க கொஞ்சம் வச்சுருக்கலாம், ஏன்னா தண்ணி வைக்காதனால கொஞ்சம் பிரச்சனை. மற்றபடி அங்கே இட பிரச்சனை சொல்ல முடியாது. ஏரியில் தான் பக்கம் இங்கே வச்சுட்டு இருந்தாங்க இந்த எருது விடும் திருவிழா. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா. ஒவ்வொரு சிங்கிள் காலைக்கும் மூவாயிரரூவா மூவாயிரரூவா. புக்கிங் பார்த்தீங்கன்னா இது த்ரீ டேஸ் பிஃபோரே பண்ணணும். ஒரு வழியாக நாம் பார்த்தீங்கன்னா கைஸ் கூட்டிகிட்டு வந்து வெள்ளையனை இறக்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு. அவனை இறக்குறதுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து திட்டுக்கிற இடத்துல நம்ம பின்டோரை பேக் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெள்ளையனை இறக்கணும். ஏன்னா காலு கிடிச்சிருச்சுன்னா ப்ராப்ளம் ஆகிடும். ஒரு வழியாக நம்ம வெள்ளையனை இறக்கிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா மார்னிங்கே பூஜை போடுவாங்க அம்மனுக்கு. அம்மனுக்கு பூஜை போடுறாங்க. அந்த பூஜையில் ஊர் மாடு தான் ஃபஸ்ட்டு விடுவாங்க. அதனால் பூஜைக்கோசரம் வெயிட்டிங்க. நம்ம மாடு பார்த்தீங்கன்னா இங்கேயே பின்னாடியே இருக்குது. ஏன்னா வழி காமிக்கணும் இது முன்னாடி. இப்போ பூஜையை பார்த்துட்டு வாங்க.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்சிருச்சு காய்ஸ். பூஜை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் சைடில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி வேப்பனப்பள்ளியில் சாதனப்பள்ளின்ற இடத்துல தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது, எருது விடும்விழா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு ஏந்தி விட்டு பூஜை பண்ணிவிட்டு ஏந்தி விட்ட கிடாவை வெட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து நம்ம கொண்டு வருங்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து வழி காட்டுறதுக்கு முன்னாடி முத முதல்ல வருது இல்லையா மாடு, அதனால் சாமி கும்பிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அப்படி தான் கொண்டு போகணும். ஏன்னா வழி தெரியாது, அதனால் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கொண்டு போகிறது தான் வழக்கம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா மார்னிங் பூஜை பண்ணால் ரெண்டாவது முறை மூணாவது முறை நம்ம கிளம்பிட்டோம். ஏன்னா கூடிய சீக்கிரமே நம்ம வந்துட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா வழி காட்டணும் இல்லைங்களா, அதனால தான் நம்ம சாமி கும்பிட்டு நம்ம வெள்ளையனை பிடிச்சிட்டு போகலான்னு வந்திருக்கோம் காய்ஸ். இது பார்க்குறதுக்கு சின்ன மாடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் நாட்டு மாடுன்றதுனால ரொம்பவே திமிரி எழுது, அதாவது ரொம்பவே ஆக்ரோஷமாக இருக்குது. கண்ட்ரோல் பண்ணவே முடியல, ஆறு ஏழு பேரும் அந்தளவுக்கு கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. பட் ஆனால் ஓகே, புது மாடு பழகுற வரைக்கும் கஷ்டம். ஓகேங்களா? ஓகே கைஸ், நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்ப்பீங்க. ஏன்னா மார்னிங்கே வந்து இங்கே ஆல்ரெடி புக் பண்ணிடுறத அட்டையே வாங்கணும். நம்ம காலையினுக்கு இடம் பிடிக்கணும். ஏன்னா இவங்க நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்குது. அதனால் எப்படியும் ஒரு மணிக்கு மேலே ஆகிடும். அதனால் அது அது வரைக்கும் வெள்ளையனை எவனும் நோண்டாமல் இருக்கணுங்க கைஸ். அது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரி மாடு பிடிச்சிட்டு போய் நீங்கள் விட்றவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. இந்த போட்டியில் கலந்துக்கிற எல்லாத்துக்கும் நம்ம வாழ்த்து தெரிவித்து கொள்ளிக்கலாம். ஓகே, ஒரு வழியாக நம்ம வெள்ளையனையும் வெள்ளைக்கூட பார்த்தீங்கன்னா ஜோடியான புது மாடு இல்லையா, அதனால் ரெண்டு நாள் விட்டு பழகி வச்சுன்னுக்கிறாங்க. அது முன்னாடி என்ன நம்ம கொஞ்சம் நிப்பாட்ட ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். மார்னிங் இப்போ ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சம்திங் ஆகும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுங்க வராங்க வழி காட்டுறதுக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க, ஒவ்வொரு காலையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா போட்டி ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போ இருக்கிற இடத்தோட அப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் உங்களுக்கு அகைன் அகைன் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு விடுவாங்க. Nine thirty ten o'clock பார்த்தீங்கன்னா தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மார்னிங் விடிஞ்சிருச்சு பார்ப்பீங்க. செவ்வலைனை பார்த்தீங்கன்னா வெள்ளையனை பார்த்தீங்கன்னா தனியாக கட்டிட்டோம். ஏன்னா ரொம்ப பாயிறான், அதனால் ஒரு பக்கம் கட்டிட்டு நாங்கள்லாம் சாப்பிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம் மார்னிங்.
அண்ணா அண்ணா எழுதிக்கோலாம். பார் பார் பார். ஆ, வாமா புடிச்சுக்கோ. ஆ, வாடா வாடா வாடா. டைம் ஆயிடுச்சுண்ணா நண்பா, டைம் ஆயிடுச்சு.
நேரம் நெருங்கிவிட்டது. ஆகவே அன்புள்ளம் கொண்ட காலை சொந்தக்காரர்கள் சீக்கிரமாக சுத்தி வாங்கிட்டா சீக்கிரமா ஒளி காட்டுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறார். ஆஹா. ஆ, வெரி குட் நண்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க கொஞ்சம் நேரத்தில் காய்ஸ்.
ஆஹா, சூப்பர். ஆ, பதினாறு எழுதி போலாம்.
அதனால் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். எப்படின்னா இங்கே ஸ்டார்டிங் டைமர் இருக்கும், எண்டிங் டைமர் இருக்கும். இந்த ஓடுற டிஸ்டன்ஸை வச்சு தான் எந்த டிஸ்டன்ஸு இந்த இந்த டைமுக்குள்ளே முடியுதுன்றது தான் உங்களுக்கு ப்ரைஸு. சிம்பிள் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக உங்களுக்கே தெரியும். செமையாக ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன் பை ஒன்னாக பாருங்கள் காய்ஸ். ஓகே, ஆல் காளையனுக்கு வாழ்த்துக்கள்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வேலை எப்பொழுது எந்த வேலை? கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிரடி நாயகன் அவருடைய சூறாவளி எங்களுடைய வீட்டு பள்ளிக்கு ஆஹா, அற்புதமான காலை, அழகான காலை. மாரிநாயன ஊர் வால்மீகி ராணி ராணி ஏ பீமண்ணா பாத்தியா, ஒரே ரெண்டே மண்ணில் சூடு பிடிச்சிச்சு. சாதனப்பள்ளி எருதுவிடும் திருவிழா கொண்டு வா. வரக்கூடிய வாழை நம்பர் இருபத்தி நாலாம் நம்பர் வாழை மாதினாவூர் வால்மீகி ராணி சென்ற இடமெல்லாம் பரிசுகளை வென்ற வாழை பல பல பெருமைக்கு சொந்தக்கார வாழை மாதினாவூர் வால்மீகி ராணி ராணி அட்டையன் இருபத்தி நாலு நம்பர் மாதநாயன பள்ளி. ஆஹா, வால்மீகி ராணி விழா. ஆஹா, கொண்டு வா தலைவரே, நண்பரே நண்பரே நம்ம மாடு விடுனா சார் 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 மாட்டு விட்டு சாமிய பழைய மாட்டுக்காரரு மாடினாவூர் வால்மீகி ராணி பழைய மாட்டுக்காரரு. ஆனா கொஞ்சம் டக்குன்னு விடுனா தட்டி விடுனா ரசிகர்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ராணி எப்ப வருவா, ராஜா நாம கை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு. அன்பு ரசிகர் மக்களே, ஏராளமான கைய தாராளமான வீசு, சற்றம் சலிக்காத மாவீரனே.
கொண்டு வா தலைவரே, கொண்டு வா நண்பரே. கல்லூர் அர்ச்சனா காலை, அர்ச்சனா அற்புதமான காலை, அழகான காலை, சிறப்பாக ஓடக்கூடிய காலை. கல்லூர் அர்ச்சனா அர்ச்சனா கொண்டு வா தலைவரே. அட்டை எண்பத்தி ரெண்டு நம்பர் காலை மீண்டும் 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 கல்லூர் அர்ச்சனா அற்புதமான காலை, சிறப்பான காலை, தைரியமான காலை, சிறப்பாக ஓடக்கூடிய காலை. அட்டை எண் எண்பத்தி ரெண்டு நம்பர் காலை. அப்பா மீண்டும் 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 கல்லூர் அர்ச்சனா. ஆ சார் அப்பா ஆஹா.
சூப்பரா அழகவரா அற்புதமா ஓட்டியது. அற்புதமான காலை, அழகான காலை, கொண்டு வா தலைவரை, கொண்டு வா நண்பரே. அட்டையன் ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை, கிட்டம்பட்டி கனகாம்பரம் கண்ணம்மா மறுபடியும் சார், மறுபடியும் சார், ஐம்பத்தி நாலாம் நம்பர் காலை, ஐம்பத்தி நாலு. அற்புதமா அப்பா மாறுகள் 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 திரும்பிட்டு மாறு மாறுகள் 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 மாறுகள். ஒரு மாடு பிடிச்சிருவாயப்பா.
பல மன்னர்கள், பல வீதிகளில், பல ஊர்களில் முதல் பரிசு தேடி சென்றவாரை எல்லப்பள்ளி வெற்றிவேல் ராணி தட்டி கொடுத்துருவா.
அட்டையன் முப்பத்தி ஒண்ணாம் நம்பர் காலை, எல்லப்பள்ளி வெற்றிவேல் ராணி, பல பெருமைக்கு சொந்தக்காரா. அற்புதமான காலை, அழகான காலை, சென்ற இடமெல்லாம் பரிசு பெற்ற மாடு. ஆஹா, முப்பத்தி ஒண்ணாம் நம்பர் காலை, எல்லப்பள்ளி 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 வெற்றிவேல் ராணி. அப்பா கொண்டு வா தலைவரை, கொண்டு வா நம்ம. ஏ மாமா அம்மம்மா அட்டையர் முப்பத்தி ஒண்ணாம் நம்பர் காலை, எல்லப்பள்ளி வெற்றிவேல் ராணி, கொண்டு வா சார், கொண்டு வா அண்ணாச்சி, கொண்டு வா தலைவரே. அப்பா ரசிகர்கள் ரைட் சைட் அட்டையர் முப்பத்தி ஒண்ணாம் நம்பர் காலை, எல்லப்பள்ளி வெற்றிவேல் ராணி, அற்புதமான காலை, அழகான காலை, சென்ற இடமெல்லாம் பரிசு பெற்றவன், பல பெருமைக்கு சொந்தக்காரன். அப்பா கொண்டு வா சார், கொண்டு வா.
டோக்கன் நம்பர்னா டோக்கன் நம்பர் இல்லையா? அட்டை இல்ல மாமா, மாடு அட்டை இல்லாத மாடு உண்டா? அறுபத்தி எட்டாம் நம்பர் காலை காலிங்கவரம் C M K Rani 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 number அறுபத்தி எட்டாம் நம்பர் காலை காலிங்கவரம் C M K ராணி.
அறுபத்தி எட்டு நம்பர் காலை, காலிங்கவரம் கிங்க கிங்க. ஆஹா, சி எம் கே ராணி. ஆஹா, அம்மம்மா சூப்பர் சூப்பர். அறுபத்தி எட்டு நம்பர் காலை. ஆஹா, காலிங்கவரம் காலிங்கவரம் C K C M K Rani, C M K Rani. ஆஹா, அற்புதமான காலை, அழகான காலை. ஆஹா, left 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 super right.
காலை புதுப்பேட்டை எம் எஸ் தோனி சென்ற இடமெல்லாம் முதல் பரிசை வென்ற பெருமைக்கு சொந்தக்காரர். பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல பண்டங்களில், பல வீதிகளில் முதல் பரிசை தட்டி சென்ற ராஜசேகர் அண்ணாவரவரின் காலை புதுப்பேட்டை எம் எஸ் தோனி. அச்சா சிக்ஸ் தான் மிஸ் ஆகாது. பிரபுனை கை வச்சிட்டாரு இன்னைக்கு.
ஆஹா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் அதிரடி நாயகன், அதிரடி சாம்ரான், புதுக்கோட்டை எம் எஸ் தோனி, அச்ச சிக்ஸ் பறக்குது பாரு பங்கு. ஆஹா, உஷா உஷார் ஐயா உஷாரு, எம் எஸ் தோனி உஷா.
ஆமா சார், கடைசியில டபுள் சிக்ஸ், அதனால சொல்றாரு வரணும்னா. நம்பர் இருபத்தி ஆறாம் நம்பர் காலை. ஆஹா, வரக்கூடிய காலை நம்பர் இருபத்தி ஆறாம் நம்பர் காலை எங்கள் சாதனப்பள்ளி சிங்காரவதியில் மோடிகுப்பம் ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா சக்தியிலும் சக்தியிலும் சிறந்த காலை மோடிகுப்பம் ஜெய் ஆஞ்சநேயா.
மீண்டும் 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 ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. பல வீடு, பல தெருவு, பல பரிசு தட்டி சென்ற காலை, அற்புதமான காலை, அழகான காலை, சிறப்பான காலை. அப்பா, தைரியம் இருந்தா, தப்பு இருந்தா, நெஞ்சில் துணிவு இருந்தா, கையில் சக்தி இருந்தா போடுங்க ஐயா. மாடு, சார் மாடு, ஐயா மாடு. ஆஹா, லெஃப்ட், ரைட், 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 சூப்பரா போடுயா, போடுப்பா. ஜெய் ஆஞ்சநேயா. லெஃப்ட், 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 லெஃப்ட்.
நம்பர் ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை மேல்பட்டி அசால்ட் ராஜா ராஜா நம்பர் ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை மந்தையில் உள்ள மாவீரர்களை நேருக்கு நேர் சந்திக்க வரக்கூடிய காலை மேல்பட்டி அசால்ட் ராஜா. ஆனா இந்த மந்தைக்கெல்லாம் ராஜாக்கெல்லாம் ராஜா, பல்லாயிரக்கணக்கான ராஜாக்கள் வெறியோட இருக்கிறாங்க சார், வெறியோட அடிக்கிற வெயிலுக்கு வெறியோட இருக்கிறாங்க. வரக்கூடிய காலை மேல்பட்டி அசால்ட் ராஜா.
மேல்பட்டி அசல் ராஜா. ஆஹா, கொண்டு வா தலைவரே, கொண்டு வா நண்பரே. ஐம்பத்தி ஒண்ணாம் நம்பர்கள் பல பெருமைக்கு சொந்தக்காரன் அசல் ராஜா கொண்டு வாடா. நான் மாவடே ஐயா மாவடே. அற்புதமாக வட மாவட்டத்தின் முன்னணி காலைகள் பூரா எங்களுடைய சாதனை பண்ணி வீதியில சிறப்பு செய்கிறது. ஆஹா, அட்டையில் ஐம்பத்தி ஒண்ணாம் நம்பர்கள் அசல் ராஜா மேல்பட்டிக்காரா. நான் மாவடா, நான் மாவடு மாமா மாவடு சித்தப்பா மாவடு ஏன் அண்ணாச்சி தலைவா மாவடுப்பா மாவடு. அப்பா நான் மாவடுடா. சார் சார் சார், ஏ பெரியப்பா, ஏ மாமா, அட மாடுடா.
வரக்கூடிய காலை நம்பர் ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை மேல்பட்டி அசால்ட் ராஜா. அசால்ட்டா தலைவர் சுறுசுறுப்பா வேலை செய்ய பின்னர்
ஆஹா, ரைட் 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 மாமா, ரைட் ரைட் ரைட்.
தட்டி விடு சார்.
ஆபா
நம்பர் பன்னிரெண்டாம் நம்பர் காலை
திருவிழா முதல் பரிசு ஒன்றரை லட்சம் பரிசுகள் உள்ளன. ஆமா, ஞாயிற்றுக்கிழமை சிக்கல கோடிப்பள்ளியிலும் சைக்கிள் எல்லாரும் வந்திருக்க.
நம்பர் ஐம்பத்தி ஆறாம் நம்பர் காலை மோடிகுப்பம் புண்ணியம்மா. அப்பா கொண்டு வா தலைவா, கொண்டு வா தலைவா. கோபப்படாத லட்சம் ஐம்பத்தாறு கொண்டு வா. மோடிகுப்பம் புண்ணியம்மன் எக்ஸ்பிரஸ். ஆனா மதுரை ஐயா மதுரை மோடிகுப்பம் புண்ணியம்மன் எக்ஸ்பிரஸ். என் தலைவா, என் அண்ணாச்சி, எங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு
இப்போ ஒரு வேளையை பார்த்தீங்கன்னா மதியம் ஆயிடுச்சு காய்ஸ். இப்போ லெவன் ஒன் ஓ கிளாக் ஆகும்னு நினைக்கிறேன். டுவெல் தேர்ட்டி டுவெல் ஃபார்ட்டி ஆகுது. ஏன்னா வெயிலே இருந்திருக்கான் வெள்ளையன், கொஞ்சம் டயர்டாக இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா ஏன்னா தனியாக கட்டி போட பையன் இவன் பார்த்தீங்கன்னா காலில் உதிச்சுட்டே இருக்கான் பின்னாடி. அதனால் யார் மேலாம் அடிபட்டுருமான்னு பயம், அதனால தான் தனியாக கட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ண போகிறோம் நாம. ஏன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலேன்றதுனால கைஸ் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சு இருக்குங்க நிறைய. பார்த்தீங்கன்னா six ninety two ninety five சொல்லியிருக்காங்க. அதுதான் அடிக்கும் first prize guys, one lakh பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன் டுவெல்லுக்கு ஒன்று வந்திருக்கு. அகெயின் நிறைய காளைகள் இப்போ ஒரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா அகெயின் சின்ன இலசங்க இளங்காளைகள் அதிகமாக இதாகிட்டு இருக்குது. ஆனால் அதிக ப்ரைஸ் அடிக்க வாய்ப்புண்டு.
காளைகள் அதிகமாக வளர்கிறதுக்கு. நீங்கள் உங்கள் ஊரில் பார்த்துருந்தீங்கன்னா அதோட கமெண்ட் கீழே போடுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சாதனப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ த்ரீ ஹண்ட்ரட் தாண்ட போகுது. இன்னொரு one and one hour one and half hour முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பாய்ஸ்னா ப்ரைஸ் லெவல் எவ்வளோ, ப்ரைஸில் யார் யார் வின் பண்ணுறாங்கன்னு தெரியும் காய்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம இவனை ரெடி பண்ணியாச்சு. காளையனை ரெடி பண்ணிட்டு நம்ம லைனுக்கு கூட்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் செம்ம டெக்கரேஷன் பண்ணிலாம் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம காலை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குது.
நீயே குதிக்காதப்பா, சொல்றது கேளு, நீயே குதிக்காத. டேய் நண்பா, சொல்றத காது குதிக்காத.
உலக உலக என்ன வச்சுனா ஏன் வச்சுனாருன்னு கேட்டியா? கைதா அப்புறம் மண்டை.
உழைக்கக்கூடிய அருமை நண்பரின் காலை சிறப்பான பெயர் தான். நம்பர் நூத்தி எண்பத்தி மூணு நம்பர் வரை Nedumaruthi Indian army, Indian army கொண்டு வந்துருவோம், கொண்டு வந்துருவோம்.
ஆனா ஆள் மேல மிரட்டுறானுங்க. அப்புறம் அங்க ஒருத்தன்
எங்கள் சாதனப்பள்ளி சிங்காரவீதி அலங்கரிக்க வந்த வீர மகன் நெடுமருதி இந்தியன் ஆர்மி கருப்பு காலை மிரண்ட பார்வையோடு திறந்த தமிழோடு பரந்த உடலோடு வரக்கூடிய ஓரை நெடுமருதி இந்தியன் ஆர்மி.
போடுவாங்க. பாஸ்டா போறதுக்கா? ரெண்டு பக்கமும் ஆள் நிப்பாங்க.
அட்டையன் அட்டையன் நூத்தி எண்பத்தி ஒன்றாம் நம்பர் ஆறு நெடுமருதி இந்தியன் ஆர்மி கொண்டு வா.
சும்மா புளியாமல ஒரு மாதிரி பட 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 பட.
ஓஹோ, அழகான ரோடு, சிறப்பான ரோடு. ஓ, எப்படி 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 சூப்பரான
ஓடு.
எட்டு செகண்ட் பதினேழு செகண்ட், எட்டு செகண்ட் பதினேழு செகண்ட். அட்ரஸ் தளபதி, தமிழ்நாட்டின் தளபதியார், தமிழ்நாட்டின் தளபதி நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்றாம் நம்பர் வரை கீழப்பள்ளி மாபியா கேங்ஸ்டார், மாபியா கேங்ஸ்டார், மாபியா கேங்ஸ்டார் சின்ன பள்ளிமாடு. அற்புதமான மாடு, அற்புதமான காலை, அழகான காலை. இப்ப கூட முடியல அவங்களால. சும்மா இருந்து பேரு சும்மா கோழி உருட்டு நாட்டம் உருட்டுது சார். அது அப்பேற்பட்ட மாடு, பேருக்கு குறைச்சல் இல்ல, பேருக்கு தகுந்த வீடு உள்ள இருக்குது. எட்டு செகண்ட் இருபத்தி நாலு செகண்ட், எட்டு செகண்ட் இருபத்தி நாலு. காதல் மன்னன் நம்பர் இருநூத்தி பத்தாம் நம்பர் காலை கோல்டூர் ஜூனியர் காதல் மன்னன். அப்பா கொண்டு வா. அட்டை அட்டை இருநூத்தி பத்தாம் நம்பர் காலை கோல்டூர். மீண்டும் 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 காதல் மன்னன், காதல் மன்னன். பல வீடுகள், பல கிராமங்கள், பல தெருக்கள், பல பரிசுகளை தட்டிச் சென்ற காலை கோல்டூர் காதல் மன்னன். அற்புதமான காலை, பல பெருமைக்கு சொந்தக்காரர் கோல்டூர் காதல் மன்னனை கொண்டு வா. ஆஹா, சார் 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 மாட்டு விடுங்க சார். நம்பர் இருநூத்தி பத்தாம் நம்பர் காலை, நம்பர் இருநூத்தி பத்தாம் நம்பர் காலை கொண்டூர் காதல் மன்னன். சூப்பர் சார், ரைட்டு ரைட்டு அபாரம் சார். குட்டிகள் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஆறு பாயிண்ட் சூப்பர். அசுரனை கொண்டு வா, அசுரனை கொண்டு வா. ஆஹா, அற்புதமான காலை, அழகான காலை, சிறப்பான காலை. போடு கைய, இங்க இருந்தா நெஞ்சில் துணி இருந்தா, கையில் வலி இருந்தா, சக்தி இருந்தா போடுங்க கைய.
வரக்கூடிய வரை நம்பர் நூத்தி ஐம்பத்தி எட்டாம் நம்பர் வரை ஒரு அசுரன் மாட்டுனா மட்டனு சிக்கனா சிக்கனு உஷாரிலே வரக்கூடிய வரை நம்பர் நூத்தி ஐம்பத்தி எட்டு.
ஆஹா, right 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 sir, right right sir, right sir, right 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 sir, right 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 sir. அற்புதமாக அழகாக சிறப்பாக சென்று நேரம் ஒன்று புள்ளி ஐந்து ஆறு.
கொண்டு வா தலைவா, கொண்டு வா தலைவா. ஜிஎம்எஸ் நெருப்பு ராணியை கொண்டு வா.
அட்டையை நோக்கி நெருப்பு ராணி. மாமா சாப்பாடு சாப்பிடு மாமா, சாப்பிட்டுக்கா. ரைட் சைடு சாப்பிடு மாமா. Right side right side right side left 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 பறக்கணும் மாமா. அப்பாரமான ஓட்டம் மாமா, சூப்பரான ஓட்டம். ஏழு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட், ஏழு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட். என்ன மாமா போறான், யாருப்ப கத்தி மாதிரி போறான் மாமா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. அட்டையை நூத்தி ஐம்பத்தி மூணு. எம்என்ஆர் எல்லம்மா முனி, எல்லம்மா முனி. அட்டையை நூத்தி ஐம்பத்தி மூணு. கருப்பு சிங்கம், கருப்பு சிங்கம், கருப்பு சிங்கம். ராமனுடைய மாடு, அற்புதமான மாடு, அழகான மாடு. ஆதரிக்கிறதா எப்பா கரியா உஷார். அட்டை நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் நம்பர் மாடு, மேல்பட்டி கருப்பு சிங்கம். அற்புதமான காலை, அழகான காலை, பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு. அப்பா ஆதரிக்கிற மாடு உஷார், அற்புதமாக ஓடக்கூடிய காலை. ஆஹா, அட்டை நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் நம்பர் காலை. சார் மாடு, அண்ணா மாடு, ஐயா மாடு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அண்ணா மாடுண்ணா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் நம்பர் காலை. மேல்பட்டி கருப்பு சிங்கம், ஜூனியர் கருப்பு சிங்கம், சின்ன சிங்கம், சின்ன சிங்கம், மேல்பட்டி கருப்பு சிங்கம் உஷார். அட்டையன் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் நம்பர் காலை. அட்டையன் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. சக்சஸ் போடு விடுக்கு சார்.
நத்தம் ஏழரை, நத்தம் ஏழரை மாமா, உன்னை ஏழரையா நத்தம் ஏழரை. நல்ல வேலை ஒன்றரை மணிக்கு வந்த பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தா என்ன கேள்வி? வரக்கூடிய வேலை நம்பர் முன்னூத்தி நாற்பத்தி மூணாம் நம்பர் வேலை நத்தம் ஏழரை, நத்தம் ஏழரை. அருமையான பேர் வச்சுக்கிறான் நண்பன். உடல் முழுவதும் பிளாஸ்டிக் பேப்பர் அலங்காரத்தோடு வரக்கூடிய வேலை நத்தம் ஏழரை. நம்பர் முன்னூத்தி நாற்பத்தி மூணாம் நம்பர் வேலை நத்தம் ஏழரை. தட்டி கொடுத்துருவா, தட்டி கொடுத்துருவா, தட்டி விடு நண்பா. ஏய் கொண்டு வா, ஏழரையை கொண்டு வா. எங்கள் சாதனப்படி சிங்கார வீதியில் ஏழரையை கொண்டு வா. வரக்கூடிய வேலை நத்தம் ஏழரை. தட்டி கொடுத்துருவா, தட்டி கொடுத்துருவா.
அட்டையை நூத்தி நம்பர் மூணு நம்பர் காலை. எப்பா நத்த ஏழரை, லெப்ட் லெப்ட் ஏழரை சாமியா, லெப்ட் லெப்ட் லெப்ட்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம காளையனை பிடிச்சிட்டு வந்துட்டோம். பட் ஆனால் டைமிங் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிலேவாக தான் ஸ்டாப் பண்ணாங்க. பட் நம்ம இது மாதிரி இடத்துல வந்து நம்ம எதுவும் பேச முடியாது, அவங்க சொல்கிறது தான் கைஸ். அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்க்கோசரம் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம் ஒரு ஆஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைஸ் அலோ அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு காலாக வந்துச்சு. அதனால் செவன் எயிட்டி ஃபைவ்ல முடிச்சிட்டாங்க. நம்மளது செவன் நைன்ட்டி த்ரீ கைஸ். அதனால் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிடுச்சி மீண்டும். அதனால் இதே ஒரு இதோட ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணது பெட்டராக இருக்குது. அதனால் நெக்ஸ்ட்டு நல்லா தான் மூவ் ஆகும்னு சொல்லிட்டு பசங்களாம் கிளம்பிட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாகவும் இருந்துச்சு, ஃபன்னாகவும் இருந்துச்சு. பட் ஆனால் ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். எங்களுடைய கேங்கு தான் இவங்க. இந்த இவங்க தான் இந்த இதுக்கு கொண்டு வந்ததுக்கு முக்கிய முக்கியமான இது. அதனால் அவங்களுக்கு thank you guys. இது போல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் கலைன்னு இருக்கும், எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், தோத்தால் எவ்வளோ மன கஷ்டமாக இருக்குன்னு. பட் ஆனால் நெக்ஸ்ட்டு ஒன் வரும், அதில் பார்த்துப்போம்ன்ற நம்பிக்கையோடு நாம் கிளம்பலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் Prabhu. Welcome, bye bye guys, thank you.